வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் இன்று கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் கோலாகலம். கோயில்களில் சிறப்பு வழிபாடு, பக்தர்கள் சாமி தரிசனம். அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வு அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. ஒற்றுமையுடன் செயல்பட்டு அதிமுகவை வலுப்படுத்துவோம் என எடப்பாடி பழனிசாமிக்கு OPS அழைப்பு. அதிமுக அலுவலகத்தை சூறையாடியவர்களுடன் எப்படி இணைய முடியும் என EPS கேள்வி. இலவச திட்டங்களில் இரட்டை வேடம் கூடாது என்று பாஜக மீது அமைச்சர் செந்தில் பாலாஜி மறைமுக விமர்சனம். நிதி சுமையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. கனடாவில் நடைபெறும் 65வது காமன்வெல்த் பாராளுமன்ற மாநாடு. தமிழக சபாநாயகர் அப்பாவு மாநாட்டில் பங்கேற்க பயணம். சென்னை அரும்பாக்கம் வங்கிக் கொள்ளை வழக்கில் முக்கிய தொடர்புடைய 3 பேருக்கு செப்டம்பர் 1 வரை நீதிமன்ற காவல். வழக்கில் சம்பந்தப்பட்ட மேலும் 6 பேரிடம் போலீசார் தீவிர விசாரணை. நாட்டின் முதலாவது இரட்டை அடுக்கு மின்சார பேருந்தை அறிமுகம் செய்தார் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி. மின் பேருந்துகள் மூலம் பயண நேரத்தை குறைக்கும் வழிகளை கண்டறியுமாறு கோரிக்கை. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்தியா அபாரம். 10 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் இன்று கிருஷ்ண ஜெயந்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கேரள மாநிலம் திருச்சூரில் உள்ள குருவாயூரப்பன் கோயிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. குழந்தைகளுக்கு சோறூட்டுதல் மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்து குருவாயூரப்பனை தரிசனம் செய்தனர். 65வது காமன்வெல்த் நாடாளுமன்ற மாநாடு கனடா நாட்டில் உள்ள ஹாலிபெக்ஸ் நகரில் வரும் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் மு. அப்பாவு சென்னையிலிருந்து விமானம் மூலம் கனடாவிற்கு புறப்பட்டு சென்றார். அவருடன் சட்டமன்ற செயலாளர் சீனிவாசனும் சென்றுள்ளார். முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அப்பாவு, தமிழக அரசு செயல்பாடுகளை உலக அரங்கில் தெரிவிப்பேன் என்றார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு தினத்தையொட்டி சென்னை நம்மாழ்வார்பேட்டையில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி கலந்து கொண்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய KS அழகிரி, பாஜகவில் சிலை வைக்கும் அளவிற்கு தகுதியான தலைவர்கள் யாரும் இல்லை என்றார். பின்னர் பேசிய திருமாவளவன், கருணாநிதி கொண்டு வந்த திட்டங்கள் சிறப்பானவை என்றும் கூறினார்.
அதிமுக பொதுக்குழு வழக்கில் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி தரப்பில் மேல்முறையீடு செய்துள்ள நிலையில் தமது தரப்பு வாதத்தை கேட்காமல் எந்த உத்தரவும் பிறப்பிக்கக்கூடாது என ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் மனு வரும் திங்கட்கிழமை விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ள நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தின் கேவியட் மனுவும் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது. திங்கட்கிழமையன்று எடப்பாடி பழனிசாமி மனு ஏற்கப்படும் பட்சத்தில் அடுத்த ஓரிரு நாட்களில் அவரது பிரதான மேல்முறையீடு மனு விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலக்கியவாதியும் பேச்சாளருமான நெல்லை கண்ணனின் மறைவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், கடந்த ஆண்டு விசிக நடத்திய விழாவில் நெல்லை கண்ணன் மேடையில் தம்மை பாராட்டி பேசியதை நினைத்து நெஞ்சம் நெகிழ்வதாக தெரிவித்துள்ளார். இலக்கிய அறிவில் செறிந்த பழகுவதற்கினிய நெல்லைக்கண்ணனை இழந்து தவிக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் தமிழக உலகினருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதல்களையும் தெரிவிப்பதாக முதலமைச்சர் இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மறைந்த நெல்லைக்கண்ணன் உடலுக்கு அரசு சார்பில் அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Rajakannappan ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தை சீரமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கும் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேங்காய்பட்டினம் துறைமுகத்தில் மீன்வளத்துறை, சென்னை IIT உட்பட 4 துறை நிபுணர்கள் குழு ஆய்வு மேற்கொண்டதாக கூறினார். அதன் அடிப்படையில் 248 கோடி ரூபாய் செலவில் திட்டம் தயாரிக்கப்பட்டு தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தை சீரமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கும் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார். இலவச திட்டங்களை அமல்படுத்துவதில் ஓர் அரசியல் இயக்கம் இரட்டை வேடம் போடுவதாக தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பாஜகவை மறைமுகமாக விமர்சித்தார்.
வாய்ச்சவடால் விடக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில நபர்களை நீங்கள்லாம் பார்க்கும்போது கேட்கணும். என்ன கேட்கணுன்னா, உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களாம் அந்த இலவச திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ தமிழகத்தில் வந்து இந்த இலவச திட்டங்களாக நிறுத்துவதற்கு நீங்கள் கருத்து சொல்றீங்களான்னு கேட்கணும். ரெட்டை வேஷமே போடக்கூடாது. ஒரு பக்கம் வந்து அவங்க சார்ந்திருக்கக்கூடிய மாநிலங்களில் தேர்தல் களத்தில் சந்திக்கும் பொழுது, இது அரசு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்திருக்கிறோம், பக்கத்தில் ஆட்சியர் ஆணையர் எல்லாமே இருக்காங்க, இருந்தாலும் நீங்கள் அரசியல் சம்மந்தப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்கீங்க. அவங்க சம்மந்தப்பட்ட அந்த இயக்கம் சம்மந்தப்பட்டவங்க தேர்தல் களத்தில் போகும்போது அந்த மாநிலத்தில் சம்மந்தப்போ அவங்களே இலவசங்களை அறிவிக்கிறாங்க, தேர்தல் வாக்குறுதிகளை. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இலவசங்களை ரத்து செய்யணும்னு சொல்கிறாங்க.
தமிழ்நாடு குட்டி இலங்கையாக மாறி வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிதி சுமையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக குற்றம் சாட்டினார்.
தமிழகத்தை பொறுத்தவரை நமக்கு தெளிவாக தெரியும், இலவசங்கள் கொடுத்து கொடுத்து எனக்கு இலவசங்கள்னால தமிழ்நாடு முன்னேறி இருக்கா அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி ஒரு ஸ்டடி கமிஷன் பண்ணுங்க. அவங்கக்கிட்ட தான் பொருளாதார வல்லுநர்கள்லாம் அட்வைசரி பேனல் இருக்காங்க, நோபல் பிரைஸ் வாங்கினவங்களாம் இருக்காங்க, எஸ்டர் டுஃப்லோலாம் இருக்காங்க. அதனால் ஒரு கமிஷன் வச்சு ஸ்டடி பண்ணி இண்டிபெண்ட்டாக அவங்க ஸ்டடி பண்ணட்டும். நீங்கள் 508 தேர்தல் வாக்குறுதியில் 100 இலவசத்துக்கு மேலே இருக்குது. 1000 ரூபா கொடுக்கறதுலேருந்து, கேஸ் சிலிண்டர்லேருந்து, நீங்கள் சொன்ன பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறதுலேருந்து எதுவுமே செய்யாமல் டைலாக் மட்டும் 15-16 மாதம் கழித்து ஆட்சியில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர் வாயிருப்பது என்பதற்காக பேசுகின்றார். வாயிருக்குன்னு யார் வேணாலும் பேசலாம், அதை மக்கள் ஏற்றுக்குவாங்க. மக்களுக்கு இந்த சுமை தெரியும். ஸ்ரீலங்காவில் இதே தான் நடந்துச்சு. ஸ்ரீலங்கானுடைய அபாயமே இதே போன்று கொடுத்து கொடுத்து ஒரே குடும்பத்தினுடைய கையில் ஆட்சி போய் அதனுடைய நிதி நிலைமை திவாலாகி இன்னைக்கு அவர்கள் அனைவருமே ஸ்ரீலங்காவை விட்டு ஓடும் அளவுக்கு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாடை பொறுத்தவரை இது ஒரு குட்டி இலங்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படியை 3% உயர்த்துவதற்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டது. தமிழக அரசு பணியாளர்களுக்கான அகவிலைப்படி 31% 34% உயர்த்தி வழங்கப்படும் என்று கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்நிலையில் இந்த அறிவிப்பை செயல்படுத்தும் விதமாக தமிழக அரசு அரசாணையை வெளியிட்டுள்ளது. இந்த கூடுதல் அகவிலைப்படி ஜூலை 1ஆம் தேதி முதல் ரொக்கமாக வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவி விடுதி அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகுதியைச் சேர்ந்த காயத்ரி திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 5ஆம் ஆண்டு ஹவுஸ் சர்ஜன் பயிற்சியில் இருந்து வந்தார். அவர் விடுதி அறையிலிருந்து வெளியே வராததால் சந்தேகமடைந்த தோழிகள் அறையின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது காயத்ரி தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்துள்ளார். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவரை சோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காயத்ரி மன அழுத்தத்தில் இருந்தது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மாமல்லபுரத்தில் கடந்த ஆண்டு கோயிலில் நரிக்குற பெண் அஸ்வினியை அன்னதானம் சாப்பிட விடாமல் தடுத்தது சர்ச்சையானதை அடுத்து பூஞ்சேரியில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் நரிக்குறவர்களுக்கு வங்கிக் கடன், வீட்டுமனை பட்டா போன்ற நலத்திட்ட உதவிகளை அறிவித்தார். ஆனால் அவற்றை அதிகாரிகள் செயல்படுத்தவில்லை என்று கூறி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரிடம் அஸ்வினி உள்ளிட்டோர் மனு அளித்துவிட்டு அதிகாரிகளால் நேர்ந்த அவமானங்களை வீடியோ மூலம் பதிவிட்டிருந்தனர். இதையடுத்து மாமல்லபுரம் பேரூராட்சி அலுவலகம் சென்ற ஆட்சியர் ராகுல்நாத் அதிகாரிகளிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். பின்னர் 22 நரிக்குறவர் இன மக்களுக்கும் வீட்டுமனை பட்டா வழங்க உத்தரவிட்டார். மேலும் 8 பேருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வங்கிக் கடன், 3 பேருக்கு பேரூராட்சி கடைகள் ஒதுக்கி அதற்கான ஆணைகளை வழங்கினார். அவற்றை பெற்றுக்கொண்ட அஸ்வினி உள்ளிட்டோர் மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்தனர்.
மதுரை திருப்பரங்குன்றம் சரவண பொய்கை தீர்த்த குளத்திற்கு கோவில் நிர்வாகம் பூட்டு போட்டதால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சரவண பொய்கையில் மக்கள் குளிக்கவும் துணி துவைக்கவும் தடுக்கும் வகையில் கோயில் நிர்வாகம் அதனை சுற்றியுள்ள கதவுகளை அடைத்து பூட்டு போட்டது. இதனை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். அவர்களை நேரில் சந்தித்து பேசிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் கிழக்கு கிராமத்தில் நடந்த மொய் விருந்தில் ஒரே நாளில் 15 கோடி ரூபாய் மொய் வசூலானதால் விழாதாரர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். புதுக்கோட்டை, தஞ்சை மாவட்ட எல்லை கிராமங்களில் ஆனி மாதம் தொடங்கி ஆவணி மாதம் வரையில் மொய் விருந்து விழாக்கள் நடைபெற்று வருகிறது. இதையொட்டி நெடுவாசல் கிழக்கு கிராமத்தில் 31 பேர் இணைந்து பொது இடத்தில் மொய் விருந்து விழா நடத்தினர். இதில் 15 கோடி ரூபாய் மொய் வசூலான நிலையில் ஒருவருக்கு மட்டும் 2.5 கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. தருமபுரி மாவட்டம் அரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதேபோல கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம், மணலூர்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை பெய்தது. இதனால் அங்கு குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக கொடைக்கானலிலிருந்து பெரியகுளம் செல்லும் அடுக்கம் மலைச்சாலையில் குருடிக்காடு அருகே சுமார் 100 மீட்டர் தூரத்திற்கு மண்சரிவு ஏற்பட்டு சாலை பழுதடைந்துள்ளது. இதனால் அச்சாலையில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு மணல் மூட்டைகளை அடுக்கி சாலை சீரமைப்பு பணிகளும் நடைபெற்று வருகிறது. இருப்பினும் தடையை மீறி அச்சாலையில் வாகனங்கள் பயணித்து வருகின்றன. இதனால் பெரும் அசம்பாவிதம் நிகழும் முன்பு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து போக்குவரத்தை முழுமையாக நிறுத்த வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சர்வதேச புகைப்பட தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் உதகையில் கேமராக்களுக்கான அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் கடந்த 1880 முதல் 2020ஆம் ஆண்டு வரை பயன்படுத்தப்பட்ட 2600க்கும் மேற்பட்ட கேமராக்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. உலகின் மிகப்பெரிய கேமரா என அழைக்கப்படும் மமுத் கேமரா, ஜப்பானின் மிஷின் கன் வடிவிலான மூவி கேமராக்கள், ஸ்பை கேமராக்கள் உள்ளிட்ட பல வகையான கேமராக்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த அருங்காட்சியகத்தில் உள்ள கேமராக்களை பார்வையாளர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். சென்னை அரும்பாக்கம் வங்கிக் கொள்ளை வழக்கில் கைதான முருகன் உள்ளிட்ட 3 பேரும் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டனர். அரும்பாக்கத்தில் உள்ள தனியார் வங்கிக் கிளையில் ஊழியர்களை கட்டிப்போட்டு 31.7 கிலோ நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடையவர்களை தனிப்படை போலீசார் அடுத்தடுத்து கைது செய்தனர். கொள்ளையில் முக்கிய நபரான முருகன் மற்றும் கூட்டாளிகள் சூர்யா மற்றும் செந்தில் ஆகிய 3 பேரையும் எழும்பூர் குற்றவியல் நடுவர் முன்பு நேற்றிரவு போலீசார் ஆஜர்படுத்தினர். 3 பேரையும் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதை அடுத்து மூவரும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக அச்சிறுப்பாக்கம் காவல் ஆய்வாளர் அமல்ராஜ் உள்ளிட்ட 6 பேரிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டிலேயே முதல் முறையாக இரட்டை அடுக்கு மின்சார பேருந்தை அசோக்லேண்ட் நிறுவனம் தயாரித்துள்ளது. மும்பையில் இந்த பேருந்தின் சேவையை மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், மின்சார சொகுசு பேருந்துகள் மூலமாக மும்பையிலிருந்து டெல்லி செல்லும் பயண நேரத்தை 12 மணி நேரமாக குறைப்பதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும் என்றார். நீண்ட காலத்திற்கு உதவும் வகையில் நமது நாட்டின் போக்குவரத்து அமைப்பை மாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் 10 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. இந்தியா ஜிம்பாப்வே அணிகள் மோதிய முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி ஹராரேயில் நடைபெற்றது. முதலில் களமிறங்கிய ஜிம்பாப்வே 40 ஓவர்கள் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 189 ரன்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய இந்திய அணி 30 ஓவர்கள் முடிவில் 192 ரன்கள் எடுத்து 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்திய அணியில் அதிகபட்சமாக ஷிகர் தவான் 81 ரன்களும் சுப்மன் கில் 72 ரன்களும் எடுத்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் இன்று கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் கோலாகலம். கோயில்களில் சிறப்பு வழிபாடு, பக்தர்கள் சாமி தரிசனம். அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வு அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. ஒற்றுமையுடன் செயல்பட்டு அதிமுகவை வலுப்படுத்துவோம் என எடப்பாடி பழனிசாமிக்கு OPS அழைப்பு. அதிமுக அலுவலகத்தை சூறையாடியவர்களுடன் எப்படி இணைய முடியும் என EPS கேள்வி. இலவச திட்டங்களில் இரட்டை வேடம் கூடாது என்று பாஜக மீது அமைச்சர் செந்தில் பாலாஜி மறைமுக விமர்சனம். நிதி சுமையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. கனடாவில் நடைபெறும் 65வது காமன்வெல்த் பாராளுமன்ற மாநாடு. தமிழக சபாநாயகர் அப்பாவு மாநாட்டில் பங்கேற்க பயணம். சென்னை அரும்பாக்கம் வங்கிக் கொள்ளை வழக்கில் முக்கிய தொடர்புடைய 3 பேருக்கு செப்டம்பர் 1 வரை நீதிமன்ற காவல். வழக்கில் சம்பந்தப்பட்ட மேலும் 6 பேரிடம் போலீசார் தீவிர விசாரணை. நாட்டின் முதலாவது இரட்டை அடுக்கு மின்சார பேருந்தை அறிமுகம் செய்தார் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி. மின் பேருந்துகள் மூலம் பயண நேரத்தை குறைக்கும் வழிகளை கண்டறியுமாறு கோரிக்கை. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்தியா அபாரம். 10 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.